அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு vlog பார்க்க போகிறீங்க. ஸோ இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே இன்றைக்கி என்ன ட்ரிங்க் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரே யோசனை. சரி ஓகே, இன்றைக்கி வந்துட்டு இந்த ரூஹ் அஃப்ஸா வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜா சீடு ஊற போட்டுட்டு இந்த சிரப்பை வச்சு மிக்ஸ் பண்ணி இதை வந்து முதல்ல ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தினமுமே இஃப்தாருக்கு வந்து ஒரே மாதிரியான ஒரு ரொட்டீனாகவே இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ டேஸ் மாதிரி vlog எதுவுமே ஷூட் பண்ணலை. ஒரு யூஸ்வலாக ரொம்ப கேஷுவலாக போயிட்டு இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் முன்னாடி எடுத்தது தான். சரி இதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டா இனி நியூவாக இன்னும் இருக்கிற டேஸில் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ முதல் வேலையாக பார்த்திங்கன்னா இந்த சர்பத்து ஏதாவது கரைச்சி வைக்கிறது இந்த மாதிரி வேலை தான் வந்து நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ரூஹ் அப்சாவோட லெமன் ஆட் பண்ணி சப்ஜா சீட் ஆட் பண்ணி குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. அதுதான் வந்துட்டு இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரிங்காக இருக்குது. அண்ட் வந்துட்டு இந்த கஞ்சிக்கு அப்படியே எல்லாமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி அது எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்கேன். சர்பத்துக்கு அப்புறம் அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி வைக்கிறது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் விசில்லாம் விட்டு அது நல்லா புழுங்கி ரெடி ஆகணும் இல்லையா, அதனால இது கொஞ்சம் ரெண்டாவது வேலையை நான் இதை தான் வந்து பார்ப்பேன். இப்போ வந்துட்டு ஒரு நாள் வந்து ரைஸ் கஞ்சி வச்சேன், ஒரு நாள் வந்து ஓட்ஸ் கஞ்சி அந்த மாதிரி காய்ச்சிக்கிறது. ஏன்னா ஒரே ரிப்பீட்டட் ரெசிபியாக இருந்தனாலும் நமக்கு போர் அடிக்குது இல்லையா, அதனால வந்துட்டு ஒரு நாள் இந்த கஞ்சினா ஒரு நாள் ஓட்ஸ் கஞ்சி, அதுவுமே நல்லா இருக்குது. வேண்டாம் சொல்லுங்கள், நான் அந்த கஞ்சி வீடியோ வந்துட்டு இனி வர விலாகில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த கஞ்சியை வந்து நான் தினமும் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா நான் பள்ளிவாசல் கஞ்சை மிஸ் பண்ணாத நாளே கிடையாது. தினமும் இந்த கஞ்சை காய்ச்சுற நேரம் பள்ளிவாசல் கஞ்சி ஞாபகம் வந்துடும். நான் சின்ன பிள்ளையில போய் வாங்கினதாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருந்தால் கூட வாங்கி கொடுத்துருவாங்களே, இதான் காய்ச்சணும்னு அவசியம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு ஜெல்லி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு ஒரு பக்கம் காய்ச்சி ஒரு பவுலில் செட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதில் ஊற்றி வச்சிக்கிட்டு இருக்கேன்.
நோம்பு ஸ்டார்ட் ஆகும்போது பயங்கர எனர்ஜி, இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செம்ம ஃபீலாக இருந்துச்சு. அதோட கொஞ்சம் அப்படியே மிடில் வர வர பார்த்திங்கன்னா அப்படியே எனர்ஜியெல்லாம் கொஞ்சம் லோவாயிட்டு சரி இதோட முடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என் பையன் வேறு கேட்குறான், என்ன ரெசிபீஸ்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்கேன். இனி இருக்கிற இந்த ஃபியூ நோம்பியும் பார்த்திங்கன்னா இன்னுமே ஸ்பெஷலாக அந்த ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த 10 நோம்பு எப்படி இருந்துச்சோ அதை விட இன்னுமே நல்லா செய்யணும் அப்படின்ட்டு ஒரு எனக்குள்ளே நான் ஒரு பூஸ்டப் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அது இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வெங்காய வடை தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவனுக்கு வந்து ஏதாவது யூனிக்காக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னலாக இந்த வெங்காய வடை, போண்டா, பஜ்ஜி இதெல்லாம் பார்த்தாலே என்னது இது அப்படிங்கிற மாதிரி பார்ப்பான். ஸோ இருந்தாலும் நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? ஹபிக்கு கொஞ்சம் பிடிக்கும் இந்த வெங்காய வடை அதெல்லாமே. அதனால் அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸ்லைஸாக வந்துட்டு ஒரு 2 சைஸ் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா கடல மாவு அண்ட் வந்துட்டு அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் அண்ட் வந்து பச்சை மிளகாய் இல்லை பழுத்த மிளகாய் என்கிட்ட இருந்துச்சு, அதை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து மெயினாக வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். போண்டாலாம் வந்துட்டு செய்யக்கூடாது, இந்த மாதிரி வடையாக தான் செய்யணும். அதுதான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுங்க, ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி லைட்டாக பக்கோடா மாதிரியும் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப போண்டா மாதிரியும் இல்லாமல் ஒரு மிடில் வடை மாதிரி போட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹபிக்கு வந்து இது நல்ல ஃபேவரட், ஹபிக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. செகண்ட் பேட்சுமே அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறேன். சைட் பை இங்கே கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து முடிய போகுது. இந்த பாக்ஸில் கொஞ்சோண்டு ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த வடை சுட்டு முடித்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு பீஸா டோ வந்து பார்த்திங்கன்னா, டோ இல்லை, பீஸாவோட பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு தான் இப்போ வந்து ஒரு பீஸா வந்து பண்ண போகிறோம். ஸோ என்கிட்ட வந்துட்டு ஜிப்லாக் கவர் இல்லை, அதனால் நான் வந்து கிளிங் ரேப்பில் கவர் பண்ணி நார்மல் கவருக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். ஸோ நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான இந்த பேஸ் வச்சு நம்ம வந்துட்டு எப்படி வந்து பீஸா வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டக்குன்னு பார்த்துடலாம்.
இப்போ வந்து இதில் வந்து 3 பேஸ் வந்து இருக்குது. பீஸா பேஸ் வந்து 3 இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம ஒன்று எடுத்துக்கலாம் இன்றைக்கி. ஸோ நான் வந்துட்டு பட்டர் ஷீட், அதாவது பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு போட்டு வச்சதுனால பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று செப்ரேட்டாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு டக்குன்னு டோ ரெடி பண்ணி இப்போ பீஸா பண்ணணும் அப்படின்னாக்கா டைம் இருக்காது இல்லையா? பட் இது நம்மக்கிட்ட ரெடியாக இருந்துச்சு, நம்ம டைம் இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு வந்து பீஸா பண்ணிடலாம். இதை வந்து நம்ம பேன்லேயே வச்சு கூட பண்ணிடலாம். ஓடிஜி இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு ட்ரேயில் வந்து அந்த பட்டர் ஷீட்டோடையே நான் வந்துட்டு இந்த பீஸா பேஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அதில் வந்துட்டு நம்ம பீஸா சாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் மாதிரி சேர்த்து நல்லா எல்லா இடத்துலையும் வந்து படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சீஸ், மொசரல்லா சீஸ் எடுத்து நான் வந்து தூவி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் இது மேலே வந்து டாப்பிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிக்குமோ அது எல்லாமே போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா yellow colour capsicum and green colour and வந்துட்டு மஷ்ரூம் அது எல்லாமே சேர்க்குறேன். எங்களுக்கு பீஸா பிடிச்சதே வந்துட்டு இந்த மேலே ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு எங்களுக்கு பீஸா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் செய்கிற பீஸாவில் வந்துட்டு இது கொஞ்சம் நிறையவே வந்து ஆட் பண்ணுவோம். அதுக்கு மேலே பிளாக் ஆலிவ், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்லைஸ் பண்ண ஆனியன், ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டு கார்னிஷ் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே வந்துட்டு மிக்சர் ஹாப்ஸ் வந்து கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து சில்லி ஃப்ளீக்ஸு, ஸோ இந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மொசரலா சீஸ் எடுத்து நான் வந்து எல்லா இடத்துலையும் அந்த நம்ம போட்டிருக்க அந்த வெஜ்ஜஸ் எல்லாமே கொஞ்சம் அப்படியே ஹைட் ஆகுற அளவுக்கு தூவி விட்டுக்கிறேன். இப்படி மலைச்சாரல் மாதிரி. ஏன்னா சீஸ் வந்து எனக்கு ஏன் பிடிக்குது அப்படின்லாம் தெரியாது, சீஸோட ஐட்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட தான் இருக்கும். மேலே வந்து க்ரீன் ஆலிவ் வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுருக்கேன், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா, அதனால். ஸோ இதை வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு ஓடிஜியில் வச்சிடலாம். இன்றைக்கி நான் கிச்சனுக்குள்ளே வரும்போதே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சு வந்தேன். அதனாலேயே வந்துட்டு கொஞ்சம் டைமிங் வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருந்துச்சு. இந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டம் இதெல்லாமே வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா நிறைய ஃப்ரை பண்ணுற வேலை இல்லை இன்றைக்கி. வெறும் வெங்காய வடை மட்டும்தான் வந்து செஞ்சேன் அப்படிங்கிறனால அது வந்து டக்குன்னு முடிச்சிட்டேன். ஆனால் பீஸா தான் இங்கே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. பட் வந்து பசங்க டேபிள் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க, ஹபியும் பசங்களும் சேர்ந்து. ஸோ இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும், நம்ம போயிட்டு நோன்பு திறக்கிறத திறந்துடலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு இதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு நானும் வந்து உட்காந்துட்டேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் இஃப்தாருக்கு செஞ்சுருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான். அண்ட் கஞ்சி அண்ட் வந்துட்டு டேங்க் வந்து ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தது இருந்துச்சு, ரோக் அப்சா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீஸாவும் வந்து இங்கே சைட் பை ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஃபியூ மினிட்ஸில் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். அதையுமே எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி சாப்பிட்டுடலாம். நல்லபடியாக பார்த்திங்கன்னா இன்றைக்கோட இஃப்தார் வந்து எங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு. நாங்களும் நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து நோன்பு திறந்துட்டோம். நீங்கள் வந்து என்னென்னலாம் செஞ்சுருந்தீங்க, என்னென்னலாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வர விலாக் வந்து கண்டிப்பாக ஷகர் டு இஃப்தார் விலாக் கொஞ்சம் லாங்காக போடுறேன். லாஸ்ட் வீடியோலேயே கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. இனி வரப்போகிற வீடியோஸில் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட கண்டிப்பாக வந்துட்டு விலாக் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போதே பாதியில் வந்து பீஸா ரெடி ஆகிடுச்சு. டிங்குன்னு சவுண்டு வந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு போய் எடுத்து வந்துடலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சுட சுட வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளே செஞ்சால் தான் இப்படியெல்லாம் சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக பீஸாவும் ரெடியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி டோ ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்கணுன்ட்டு கூட இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் பீஸா.
சொல்லு குட்டியா.
சொல்றேன். நீங்க எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரியே மறுபடி பீட்சா செஞ்சாங்க.
ஓகே,
அதனால நான் பீட்சா திங்க போறேன்.
நான் செஞ்ச பீஸா டேஸ்ட்டாக இருந்ததுனால தானே இதெல்லாம் பெண்டிங் ஆகிருக்கு. பீஸா மட்டும் சேல்ஸ் ஆயிடுச்சு. சொல்லுங்க.
இல்ல, அத்தா தான் பீட்சா செஞ்சாங்க.
யா,
சாப்பிடக்குள்ள எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க.
இன்ஸ்டன்ட் பீஸாவா இன்னைக்கு? அது எப்படி நான் ரெடி பண்ணி வச்சேன்னு வீடியோ எடுத்திருக்கேன்.
நான் சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லி மாற்றி சொல்லிட்டாரு. ஓகே,
அது எப்படிங்க சைக்கிள் கேப்லலாம் உருட்டுறீங்க? ஆ,
நீ என்ன சொன்னாலும் என்னுடைய ஃபேன்ஸ் என்னை நம்புவாங்க.
உங்கள் தங்கச்சிங்களா? நீ சொல்லுப்பா, யார்ப்பா செஞ்சா?
எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க.
சகில்கிட்ட கேளு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை எல்லாமே சகில் தான். நீ சொல்லு சகில், யார் செஞ்சது?
அதான் அத்தா தான், அம்மா தான் செஞ்சாங்க. அம்மா தான் செஞ்சாங்க.
ஃபர்ஸ்ட் வார்த்தை அத்தான்னு இருந்தது.
அத்தாவும் செஞ்சாங்க. அம்மா தான் செஞ்சாங்க.
அத்தா என்ன செஞ்சாங்க?
அம்மா தான் செஞ்சாங்க. அத்தா தான் செஞ்சாங்க.
முடியவே போகுது. வேற.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகும் நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நம்ம திரும்ப சந்திப்போம். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.